தமிழ்த்துகள் வழங்கும் பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் 5 மொழிபெயர்ப்பு கல்வி முக்கிய குறிப்புகள். ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்கிறார் மணவை முஸ்தபா. உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணமாகும் என்கிறார் ஜெகநாதர். மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரிச் சங்கம் வைத்தும் என்கிறது சின்னமனூர் செப்பேட்டுக் குறிப்பு. சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்துவது சின்னமனூர் செப்பேடு. மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் குறிப்பிட்டுள்ள இயல், மரபியல், பெருங்கதை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், வில்லிபாரதம் முதலிய சில காப்பியங்களும் வடமொழிக் கதைகளைத் தழுவிப் படைக்கப்பட்டவை. மொழிபெயர்ப்பு முயற்சிகள் சாகித்திய அகாதமி, தேசிய புத்தக நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிறுவனம் ஆகியவற்றின் மூலம் செய்யப்பட்டன. பாரதியின் மொழிபெயர்ப்பு. எக்ஸிபிஷன் காட்சி, பொருட்காட்சி. Is Indian railways இருப்பு பாதை. ரெவல்யூஷன் புரட்சி. ஸ்ட்ரைக் தொழில் நிறுத்தி இருத்தல், தொழில் நிறுத்தம், வேலை நிறுத்தம். முகு சாஸ்ட்டு என்ற ஜப்பானிய சொற்றொடரின் பொருள் விடை தர அவகாசம் வேண்டும். முகு சாஸ்ட்டு என்ற ஜப்பானிய சொற்றொடருக்கு அமெரிக்கர்கள் கொண்ட பொருள் மறுக்கிறோம். ஜப்பானில் அமெரிக்கா குண்டு வீசிய இடம் ஹிரோஷிமா. தங்களுடைய இலக்கியம், பண்பாடு, தொழில் வளர்ச்சி, கலை போன்றவற்றை அறிமுகப்படுத்தும் நோக்கில் தத்தம் மொழிகளை கற்றுக் கொடுக்கின்ற முயற்சியை மேற்கொண்டு வருவன தூதரகங்கள். பிறமொழி இலக்கியங்களை அறிந்து கொள்ளவும் அவை போன்ற புதிய படைப்புகள் உருவாகவும் உதவுவது மொழிபெயர்ப்பு.
தன் அனுபவத்தை எழுதுவது இலக்கியம். ரவீந்திரநாத் தாகூர் வங்காள மொழியில் எழுதிய கீதாஞ்சலியை ஆங்கிலத்தில் மொழி பெயர்த்தவர் ரவீந்திரநாத் தாகூர். ஒரு நாட்டின் மொழிபெயர்ப்பு நூல்களின் எண்ணிக்கையைக் கொண்டு அந்நாட்டின் பண்பாட்டையும் அறிவையும் மதிப்பிடுவார்கள். வால்காவில் இருந்து கங்கை வரை நூலை எழுதியவர் ராகுல் சாங்கிருத்யாயன். ராகுல் சாங்கிருத்யாயன் 1942ஆம் ஆண்டு திராபாக் மத்திய சிறையில் இருந்தபோது வால்காவில் இருந்து கங்கை வரை என்ற நூலை எழுதிய மொழி இந்தி. 1949ஆம் ஆண்டு வால்காவில் இருந்து கங்கை வரை என்ற நூலை தமிழில் மொழி பெயர்த்து எழுதியவர் கணமுத்தையா. இன்று வரையில் ஒவ்வொரு தமிழரும் விரும்பிப் படிக்கும் நூலாக இருப்பது வால்காவில் இருந்து கங்கை வரை. 2016ஆம் ஆண்டு வால்காவில் இருந்து கங்கை வரை என்ற நூலை தமிழில் மொழி பெயர்த்து எழுதியவர்கள் டாக்டர் என். ஸ்ரீதர், முத்து மீனாட்சி. 2018ஆம் ஆண்டு வால்காவில் இருந்து கங்கை வரை என்ற நூலை தமிழில் மொழி பெயர்த்து எழுதியவர் யோம வாசுகி. கேமல் என்ற ஆங்கில சொல்லுக்கு உள்ள இரு பொருள்கள் வடம், கயிறு, ஒட்டகம். அண்டர் கிரவுண்ட் திரைனே என்ற ஆங்கில தொடருக்கு பொருத்தமான தொடர் புதை சாக்கடை. ஜெர்மனியில் ஓர் ஆண்டில் பிற மொழிகளில் இருந்து மொழிபெயர்க்கப்படும் நூல்களின் எண்ணிக்கை 5000 நூல்கள் வரை. மொழிபெயர்ப்பால் வளர்ச்சி பெறும் ஊடகங்கள் தொலைக்காட்சி, வானொலி, திரைப்படம், இதழ்கள். கருத்து பகிர்வை தருவதால் பயன்கலை என்று குறிப்பிடப்படுவது மொழிபெயர்ப்பு. தமிழ் நூல்கள் பிற மொழிகளில் மொழி பெயர்க்கப்பட்டுள்ள வரிசையில் முதலிடம் ஆங்கிலம், இரண்டாமிடம் மலையாளம். ஒரு நாட்டின் வரலாற்றிலும் இலக்கியத்திலும் பண்பாட்டிலும் வலிமையான தாக்கத்தை ஏற்படுத்துவது மொழிபெயர்ப்பு. காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகள் எல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ் நிலை வேண்டும் என்று குறிப்பிடுபவர் குலோத்துங்கன். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று கூறியவர் பாரதி. ஏறக்குறைய 1000 பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் உள்ள இடம் பிரான்சு தேசிய நூற்கூடம். தேமதுரத் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று பாடியவர் பாரதியார். வாழ்த்துகள் மாணவ செல்வங்களே.